எவ்வளோ பாட்டி தராங்க? இரநூறுவாயா? எவ்வளோ பாட்டி தராங்க? இரநூறுவாயா?
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் நேற்று ஒரு முப்பெரும் விழான்னு சொல்லி ஒரு விழா கரூர் மாவட்டத்தில் நடத்தியிருக்காரு. ஸோ அதில் நடந்த நிறைய நிகழ்வுகள் நீங்கள் எல்லாருமே ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. எல்லாருமே நெஞ்சை தட்டிட்டு சொல்லலாம் திமுக காரண்டா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய லெவலில் பிளானிங் ஒன்று பண்ணாங்க. அதாவது தமிழக வெற்றி கழகத்தை விட ரெண்டு மடங்கு கூட்டம் கூடியே ஆகணும், என்ன பண்ணியோ ஏது பண்ணியோ தெரியாது, எனக்கு கூட்டம் வரணும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஒரு பிளான் ஒன்று போட்டார். அந்த பிளான் நடந்துச்சா இல்லையா, கரூர் மாவட்டத்தில் கூட்டம் கூடிச்சா இல்லையா, என்ன நிலைமைன்றதை இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முப்பெரும் விழாவை பற்றி சொல்லணும்னா, இது பேசிக்காக சாதாரண ஒரு பொதுமக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இப்போ எல்லாருமே சினிமா பார்க்குறவங்க தான். ஸோ அவங்க அதாவது யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் புரிகிற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா இந்த ரிவ்யூஸு நம்ம அதெல்லாம் பார்த்து தான் போவோம். அதில் சொல்லுவாங்க, இந்த படம் நல்லா இருந்ததுன்னா ஓகே சூப்பர் பிளாக் பஸ்டர் அப்படின்னுவாங்க. இந்த படம் ஓரளவுக்கு போயிடுச்சு, அதாவது ஹிட்டு அவ்வளோதான் அப்படின்னு சொன்னால் ஓகேப்பா இது ஆவரேஜ், ஒரு வாட்டி பார்க்கலாம் அப்படின்னுவாங்க. அந்த படத்துக்கு ஆளே இல்லை, கூட்டமே இல்லை, ரிவ்யூ மோசமாக இருக்குன்னா ஃப்ளாப்பு, இந்த படம் ஓடவே ஓடல, ஃப்ளாப்பு, இது குப்பை படம் அப்படின்னுவாங்க. ஸோ முப்பெரும் விழா இதில் என்ன கேட்டகரி கேட்டிங்கன்னா சுத்தமாக ஓடவே இல்லைங்க, ரீல் அறுந்து போச்சு. காரணம் என்னென்னா, நேற்று நிறைய வீடியோ கிளிப்பிங்ஸு, நிறைய ஃபோட்டோஸு, அதாவது இப்போ தான் தெரியுது விர்ச்சுவல் வாரியர்ஸோட பவரு. ஸோ நம்மளை அதாவது எதிர்க்கிறாங்கன்னா யோசிச்சிருக்கணும். அவங்க அவங்க என்ன பிளான் பண்ணாங்கன்னா, விஜய் அவர்களை விட ரெண்டு மடங்கு கூட்டம் வரணும். அதாவது செந்தில் பாலாஜி அவர்கள் அங்கே லோக்கலில், கரூர் மாவட்டத்தில் லோக்கலில் ஒரு கவுன்சிலர்கிட்ட சொல்லியிருக்காரு, கிட்டத்தட்ட ஐநூறுலேருந்து ஆயிரம் பேர்கிட்ட கூட்டிகிட்டு வரணும், எல்லாருக்குமே பேமெண்ட் கொடுத்து கூட்டிகிட்டு வாங்கலாம் சொன்னாங்க. காசை இறக்கியும் இது ஃப்ளாப்பு நடந்திருக்கு. இந்த ப்ரோக்ராம் ஃப்ளாப் ஆயிருக்கு, மழை பெஞ்சிருக்கு, இதில் நிறைய பேர் சேர்லாம் தூக்கி தலையில் வச்சுருந்தாங்க. இப்போ தான் நம்மளோட அருமை தெரியுது. நிறைய மீடியாவில் சொன்னாங்க, என்ன அவங்க தொண்டர்கள் சேரை தூக்கி தலையில் வைக்கிறாங்க. ஒரு மேடம் கூட பார்த்தீங்கன்னா இந்த விழா முடிஞ்சோடனே போய் அந்த திடலில் போய் காட்டுறாங்க, இங்கே பாருங்கள் சேரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று கூட உடையில, கம்பி பாருங்கள் கிரீஸ் தடவவே இல்லைன்ட்டு. எனக்கு ஒரு செகண்டு குபீர்னு சிரிப்பு வந்துச்சு. காரணம் என்னன்னா, பின்னாடியெல்லாம் ஆளே இல்லை, ஒரு லட்சம் பேர் வருவாங்கன்னு சொல்லி ஒரு லட்சம் பேருக்கு சீட்டை போட்டு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் வந்தால் எப்படிங்க சீட்டு ஃபுல்லாகும், சீட்டு எப்படிங்க உடையும், யோசிச்சு பாருங்க. உட்காரவே ஆள் இல்லைங்க, அப்புறம் எப்படி சீட்டு வந்து டேமேஜ், அதாவது கிரீஸ் தடவவே இல்லையா.
அதாவது இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை நான் தெரியப்படுத்துகிறேன். நம்ம தலைவர் மேலே அளவுக்கு அதிகமாக அன்பு வச்சவங்க தான் அவரை தொடணும்னு ஆசைப்படுவாங்க, அவர் கை கொடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க, அவர் கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ காசு கொடுத்து கூப்பிட்டு வரவங்களாம் அவன் என்ன தெரியுமா பண்ணுவான், எங்கே நிழல் இருக்கோ அங்கே போய் ஓரமாக உட்காந்துப்பான். ஸோ போர்டை பிடிச்சி கொடியை பிடிச்சி உட்காருவான். அந்த ஈவெண்ட் முடிஞ்சோன்னா காசை வாங்கிட்டு கிளம்பின்னு போயினே இருப்பான். இதுதான் அவனுக்கு அந்த கம்பி மேலே ஏறணும்னா, அவரை பார்க்கணுன்னா, செல்ஃபி எடுக்கணும்னா, ஃபோட்டோ எடுக்கணும்னா ஆசைனா இருக்காது. அவன் வந்தது அவனோட வேலையை விட்டுட்டு, நான் தினக்கூலிக்கு போகிறேன்னா முந்நூறுரூவா வரும், இவங்க கூப்பிட்றாங்க ஐநூறுரூவா தராங்கன்னா அந்த வேலைக்கு அவன் போகிறான். போயிட்டு கொடியை பிடிச்சி உட்காருவான், பேமெண்ட் கிடச்சா பேட்டா கிடச்சா வீட்டுக்கு போயிடுவான். இந்த மாதிரி இருக்கிறவன் ஏங்க கம்பி மேலே ஏற போகிறான்? ஸோ நிறைய விஷுவல்ஸ், நிறைய விஷயங்கள் வந்தது. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது நிறைய தொண்டர்கள்லாம் உட்காந்து சீட்டு விளாட்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓரமாக உட்காந்து திமுகவோட டிஷர்ட்லாம் போட்டிருப்பாங்க, அங்கே பேசிகிட்டு இருப்பார், இங்கே அவங்க உட்காந்து சீட்டு விளையாடுவாங்க. அது மிகப்பெரிய லெவலில் ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
முதல் ஆளாக கூட்டி அந்த பையனை அனுப்பி வைப்பாங்க. அப்புறம் அந்த தாத்தா சொன்னாரு, இப்போ நீ மீண்டும் ஓடு, அதே பசங்களோட போட்டி போட்டு ஓடு, ஆனா இந்த தடவை அந்த ரெண்டு சிறுவனுடைய கைகளை பிடித்து கொண்டு சேர்ந்து ஓடு அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி அந்த சிறுவனும் அந்த ரெண்டு பேரோட கைகளையும் பிடித்து கொண்டு ஸ்பீடாக ஓடினா மூன்று பேரும் ஒன்றாக அந்த ரேஸை முடிச்சாங்க. இப்போ ஒட்டுமொத்த ஊருமே அந்த பையனை பாராட்டுச்சு. இப்படிதான் திமுகவுடைய வெற்றி. யார் யாரெல்லாம் உயர்ந்து மறைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களோடு கைகோர்த்து கொண்டு நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களோடு கைகோர்த்து நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். பெரும்பான்மை.
இப்போ நம்மளோட மாநாடு, நம்மளோட சுற்றுப்பயணம்லாம் வரும்போது நிறைய பேர் இப்போ என்டிடிவியில் நடந்த விஷயம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு மூத்த பத்திரிகையாளர் வரும்போது பின்னாடி உங்கள் விஜய் பாட்டு ஓடும்போது பார்த்தீங்கன்னா அந்த தொண்டர் டான்ஸ் ஆடிட்டு என்ஜாய் பண்ணே வருவார். அதை எடுத்து ஓரமாக போட்டு திமுக ஐடிவிங்க இதுதான் உங்கள் அரசியலா, இவங்களெல்லாம் நீங்கள் ஏன் அரசியல் மயப்படுத்தலை அப்படின்னு சொல்லி பெரிய லெவலில் பேசுனாங்க. இப்போ நான் கேட்குறேன், உங்கள் தொண்டர்கள் என்ன பண்ணாங்க? முக்காடை போட்டுக்குன்னு உட்காந்துருந்தாங்க. நேற்று தமிழ்நாடு லெவலில் ட்ரெண்டான விஷயம் தெரியுமா? ஒரு முதலமைச்சரோட விழா முப்பெரும் விழான்னு சொல்லி கிராண்டாக நடத்துகிறாங்க. தமிழ்நாடு லெவலில் number one number two trending என்ன தெரியுமா? அது என் வாயால் சொன்னால் அசிங்கமாக இருக்கும். அதை நான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் போடுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டோட நிலைமை அப்படி இருக்குது, அந்த அளவுக்கு ஆயிருக்கு. ஆளே கிடையாதுங்க. கட்சி நிர்வாகிகளை மட்டும் வச்சு முப்பெரும் விழா நடத்தியிருக்காங்க. இதில் ஒரு ஃபோட்டோ ஒன்று ஷேர் ஆயிடுச்சு. அதாவது தொண்டர்களுக்கு பிஸ்கெட்ஸ் இதெல்லாம் போட்டு கவரில் போட்டு கொடுக்குற மாதிரி ஒரு ஃபோட்டோகிராஃப்ஸ் பார்த்தீங்கன்னா நேற்று சாயந்தரம் ஃபுல்லாக வைரலாக சுற்றிட்டு இருந்தது. ஸோ இதை கூட நம்ம கிட்ட இருந்து தான் காப்பி அடிச்சிருக்காங்க. நம்ம இது விக்கிரவாண்டி மாநாட்டில் பார்த்தீங்கன்னா பயோ கேரி பேக், அதாவது மக்கும் தன்மை கூடிய கேரி பேக்கில் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்டு, வாட்டர் பாட்டில் எல்லாமே போட்டு வர தொண்டர்களுக்கெல்லாம் நம்ம கொடுத்தோம். யார் யார் வராங்களோ அவங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே அதை ப்ரொவைட் பண்ணோம். அதை பார்த்துட்டு அப்படியே டிட்டோ காப்பி அடிச்சிருக்காங்க. ஒருத்தர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் நடந்து வர ரேம்பாக்கில் ஓரமாக நின்று பிஸ் அடிக்கிறாரு. ஸோ இது எப்படி அதை ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்து ஆன்லைனில் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காரு. இப்படி ஒன்று இருக்குது. அதாவது காலியான சேரோட நடந்திருக்கு. ஸோ இப்போ இப்போ நான் சொல்கிறேன், இந்த வீடியோ மூலியமாக நான் திமுக காரங்களுக்கு ஒரு சவால் விடுறேன். தைரியம் இருந்தால் தமிழக வெற்றி கழகம் காட்டின மாதிரி ட்ரோனில் வச்சு முதலமைச்சர் பேசும்போதோ இல்லை செந்தில் பாலாஜி அவர்கள் பேசும்போதோ ட்ரோன் வச்சு ஒரு ஷாட் ஒன்று காட்டுங்க. உங்கள் சீட்டெல்லாம் ஃபுல்லாக, அதாவது அந்த கரூரில் இருக்க அந்த திடல் ஃபுல்லாக மக்கள் இருக்காங்கன்னு சொல்லி ஃபுல்லாக காட்டுங்க. நான் ஒத்துக்கிறேன், நீங்கள் மாசு வேறு லெவல் நான் ஒத்துக்கிறேன். காசு கொடுத்து கூட ஆளுங்க வரல, காசை வாங்கி பாக்கெட்டில் வாங்கி கோட்டரை சரக்கு அடிக்க போயிட்டானுங்க போல, எவனுமே வரல, காலியாக இருந்தது, தொண்டர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. ஸோ எல்லா ஃபோட்டோ அவங்க எப்படி எடுத்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் பேசுறது எடுக்கிறாங்க, ஆரம்பத்தில் கொஞ்சம் பேர் வந்து உட்காரவங்கள ஃப்ரண்ட்லேருந்து எடுக்கிறாங்க, சைட்லேருந்து எடுக்கிறாங்க, கொஞ்சம் எங்கே கூட்டம் இருக்கோ அங்கே மட்டும் டாப்லேருந்து எடுத்து போட்டுறாங்க. ட்ரோன் மூலியமாக எடுத்த ஒரு வீடியோ கிளிப்பிங் கிடையாது. ஸோ இதை நான் எங்கே போய் சொல்கிறது? நீங்களா எங்கள் விஜயண்ணன் கூட காம்படிட்டர்னு சொல்லலாமா? சொல்லுங்கள் பார்ப்போம். சொந்த வேலையை விட்டுட்டு சொந்த உழைப்பை விட்டுட்டு எல்லாரும் எங்கள் அண்ணனை பார்க்கணும்னு சொல்லி அந்த ஒரு நாள் வேலையை விட்டுட்டு வந்து நிற்கிறான் பாருங்க, அவன் உண்மையான தொண்டை. ஸோ காசு கொடுத்தாதான் வரும். அதுவும் நாங்கள் எங்கள் மாநாடுக்கு இருக்க மதுரையெல்லாம் நான் பார்த்தேன், பஸ்ஸு பஸ்ஸாக வருது ஒவ்வொரு ஊர்ல இருந்தும். ஆனால் திமுக இந்த முப்பெரும் விழாக்கு வீடியோ போடுறேன் பாருங்க, லாரியில் கண்டெய்னர் சின்ன சின்ன அந்த குட்டியான அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆள், அதாவது இந்த கேரளா சைடு இந்த ஊர் சைடுலாம் போனீங்கன்னா தெரியும், இந்த கொளுத்து வேலைன்னு சொல்லுவாங்க. அதாவது தினக்கூலிக்கு போகிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அசாம்லேருந்து இந்த வட மாநிலத்துல இருந்தாலும் நிறைய பேர் வருவாங்க. கேரளா சைடெலாம் போனால் நீங்கள் நிறைய பார்க்கலாம். காலைல ஒரு ஆறரை மணி ஏழு மணி போல் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன யானை அந்த மாதிரி சின்ன சின்ன வண்டிகள் வரும், நிறைய பேர் நிற்பாங்க. இந்த அசாமில் இருக்கிற தோழர்கள் நிறைய பேர், ஊரை விட்டு வந்தவங்க எல்லாம் இந்த பொழப்புக்காக வந்தவங்கலாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களெல்லாம் ஏற்றிட்டு போவாங்க தினக்கூலிக்கு. அவங்கள ஏற்றிட்டு போய் வேலையை முடிச்சுட்டு அதே மாதிரி கொண்டு வந்து இறக்கி விடுவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா திமுக பண்ணியிருக்காங்க. ஊருக்குள்ளேருந்து கரூர் மாவட்டம் உள்ளே இருந்தெல்லாம் நிறைய பேர் அப்பாவி மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா காசு கொடுக்குறேன். ஒருத்தர் வீடியோ எடுக்கும்போது அவங்க சொல்கிறாங்க ஆயிரம் ரூபான்ட்டு, லேடிஸ்க்கு ஆயிரம் ரூபா, ஜென்ஸுக்கு ஐநூறுரூவா. அது மட்டும் இல்லாமல் புடவை, நேற்று வீடியோலேயே நான் போட்டிருந்தேன் டீட்டெயிலாக அதை பற்றி, இதெல்லாம் கொடுத்து கூட்டு வராங்க. இது எதுக்கு இத்தனை வருஷமா? இப்போ ஒரு விஷயம் நல்லா தெளிவாக தெரியுதுங்க. இந்த வீடியோ தயவு செஞ்சு மக்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க, எல்லாருக்குமே இதை தெரியப்படுத்துங்க. ஒரு விஷயம் நல்லா தெரியுது, தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களோட உரிமைக்காகவும் நம்ம நல்லா இருக்கணும்லாம் இது வரைக்கும் ஓட்டு போட்டதே கிடையாதுங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இப்போ திமுகவா நம்மளை வந்து கேட்குறாங்க, ஓட்டு கேட்குறாங்கப்பா இவங்களுக்கு குத்துவோம். அவங்களுக்கு தெரிஞ்செல்லாம் அதிமுக திமுக இந்த ரெண்டு பேர் தான் இருந்தது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நமக்கு நல்ல வாழ்க்கை வருதோ இல்லை நம்ம அடுத்த கட்டத்துக்கு போனாலும் அவங்க யோசிக்கவே இல்லை. இவங்க வந்து கேட்டால் அவங்களுக்கு ஓட்டு போடும், அவங்க வந்து கேட்டால் இவங்களுக்கு ஓட்டு போடுவோம். அதனால தான் இவ்வளோ வருஷமாக திமுக அதிமுக ரெண்டு பேரும் மாறி மாறி வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு உண்மையான சக்தி என்னன்னு தெரியல, எதிர்க்க ஆள் இல்லை. இப்போ நம்மளை மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான யங் லீடர் ஒருத்தர் வந்திருக்காரு. இப்போ மக்களுக்கு தெரிஞ்சிச்சு, எல்லாரும் டிவி பார்க்குறாங்க. நேற்று டிவிலையும் போட்டிருந்தாங்க, எல்லா இடத்துலையும் போட்டிருந்தாங்க என்ன நடக்குது எப்படி நடக்குதுன்ட்டு. ஸோ மக்கள் விழிப்புணர்வாயிருப்பாங்க, இப்போ எல்லாருமே பார்த்துருப்பாங்க. அதாவது திருச்சியில் நம்ம சுற்றுப்பயணம் முடிஞ்சோன்னா அதிகமாக பேசப்பட்ட பொருள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஆம்புலன்ஸ் விஷயம். அதை பற்றி விளக்கம் நம்ம கொடுத்துட்டோம். வாட்டர் பாட்டில் யாருமே கொடுக்கல, தண்ணி யாருமே கொடுக்கல, நம்மளும் எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த அளவுக்கு கூட்டம் வரும்ட்டு. இருந்தாலும் மறைக்கப்பட்ட ஒரு விஷயத்தை இந்த வீடியோ மூலியமா தெரியப்படுத்துகிறேன். ஸோ தயவு செஞ்சு நம்ம தோழர்கள் இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே திருச்சியில் ஃபுல்லாக ஜாம் ஆயிடுச்சு, யாருக்குமே ஃபோன் போல.
நம்ம தகவல் தொழில்நுட்பம் IT wing தோழர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வாட்டர் பாட்டிலில் தண்ணி நிரப்பி எல்லாருக்குமே அங்கே கொடுத்துருக்காங்க. இது எந்த மீடியாலும் வரல. திருச்சியில் இருக்கிற ஒரு ஆன்லைன் ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்கன்னா இதை ஷேர் பண்ணிட்டாங்க. ஸோ தோழர்கள், நான் பார்த்தோன்னா ஷாக் ஆகிட்டேன், என்னடா இந்த வீடியோ நம்ம கண்ணிலே மாட்டலன்ட்டு. அங்கே இருக்கிற தோழர்கள் எல்லாருமே, அதாவது ஐடியில் ஒர்க் பண்ணுற, அதாவது நம்ம IT wing டீமில் ஒர்க் பண்ணுற எல்லாருமே பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டிலில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து அங்கே இருக்கிற தோழர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
கூட்டத்திலயுமே அந்த நிலைமையிலுமே டிவிகேயோட IT wing actually அவங்க யார நேமுமே எனக்கு சுத்தமா தெரியல. ஆனா அங்க இருந்த பல பேருக்கு அவங்க தான் கடவுளா தெரிஞ்சாங்க. ஏன்னா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பக்கத்துல உள்ள ஸ்கூல் பில்டிங், பக்கத்துல உள்ள காம்ப்ளெக்ஸ்ல போயிட்டு வாட்டர் கேன்ல தண்ணி பிடிச்சி ஒரு ஒரு வாட்டர் கேனா எல்லாத்துக்கும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் தண்ணி கொடுத்தாங்க. ஒரு ஒரு வாட்டர் கேன்ல தண்ணி புடிச்சு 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 எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க.
ஸோ இதுதாங்க நம்ம தோழர்கள் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா இறங்கி வேலை செஞ்சுருக்காங்க. பார்க்கும்போது இதை நம்ம ப்ரொமோட் பண்ணலன்னா நல்லா இருக்காதுன்றனால தான் இந்த வீடியோ மூலிமா அதை தெரியப்படுத்திக்கிறேன். முப்பெரும் விழாவில் காசு வாங்கின அப்புறம் பாதி பேர் கிளம்பிட்டாங்க. அந்த சின்ன யானையில் உள்ளே கூட்டு வரும்போதே தெரியுது, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சோஷியல் மீடியா இருக்குது, இத்தனை பொதுமக்கள் பார்க்குறாங்க, இத்தனை யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, எல்லாருக்கிட்டையும் ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் எல்லாமே இருக்குது, சமூக வலைத்தளம் அவ்வளோ இருக்குது. அப்படி இருந்தும் காசை கொடுத்து நீங்கள் ஆளை கூட்டு வருவீங்கன்னா கண்டிப்பாக அது மக்களுக்கு தெரியும். இதுக்கு எதுக்கு இந்த சீப்பான வேலை? ஆள் இல்லைன்னா டிக்ளேர் பண்ணுறீங்க எங்களுக்கு ஆள் கிடையாதுன்ட்டு. எதுக்கு திராவிட ஆட்சி, எங்களால் அது பண்ண முடியும் இதை பண்ண முடியும். இப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு, உங்கள் ஒரு மீட்டிங்க்கே ஆள் வரலன்னா உங்களுக்கு யார் ஓட்டு போட போகிறா? மக்கள்லாம் பக்காவாக இருக்காங்க, தன்னெழுச்சியாக இருக்காங்க. ஸோ ஒரு இடம் தான் முடிஞ்சிருக்கு, திருச்சி. அடுத்து நாகை மாவட்டம் திருவாரூர் போகிறாரு, அதுக்கப்புறம் சென்னை வராரு. டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கச்சேரி இருக்குது. ஸோ தன்னெழுச்சியாக மக்கள் வர்றது என்னன்றதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அது ஒரு மிகப்பெரிய எழுச்சி நடக்க போகுதுன்றதில் இந்த அளவுக்கு தெளிவாக தெரியுது. இந்த நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று தெரியப்படுத்துகிறேன். அதாவது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை விளக்கு பொதுக்கூட்டம் ஒன்று கண்டக்ட் பண்ணாங்க சேலம் மாவட்டத்தில். சேலம் பார்த்திபன் அவர் தான் மாவட்ட செயலாளர். அவரோட தலைமையில் பார்த்தீங்கன்னா அந்த ஈவெண்ட்டு அங்கே இருக்கிற ஒரு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வச்சிருந்தார். பெரிய கிரவுண்டெல்லாம் பண்ணி, அதாவது எப்படி இப்போ கரூரில் திமுக முப்பெரும் விழா பண்ணாங்களோ அதை விட பெட்டராக இருந்ததுன்னே சொல்லலாம். ஃபுல்லாக கொடிகள்லாம் வச்சு ஒரு பெரிய அரேஞ்ச்மெண்ட். இதில் எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, யாருக்குமே காசு கொடுக்கல, அங்கே வர மக்கள் யாருக்குமே நலத்திட்ட உதவி கொடுக்கல. அப்போது அவ்வளோ க்ரௌடு அங்கே வந்து நின்றுந்தாங்க. அந்த இடமே அந்த கிரவுண்டே ஃபுல்லாக இருந்தது. கொள்கை விளக்கு பொதுக்கூட்டம் அது. ஸோ நம்ம பொதுச் செயலாளர் தான் வந்தார், தளபதி வரலங்க, எடுத்து சொல்கிறேன், எங்களோட பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் சார் தான் அன்றைக்கி கெஸ்ட்டாக வந்து அன்றைக்கி பேசினார். அவருக்கு கொடுத்த வரவேற்பு கூட இப்போ முதலமைச்சருக்கு கிடையாது. ஏன் நான் சொல்கிறேன்னா அப்படி இருந்தது. நான் என் கண்ணால் பார்த்தேன், அவர் பேசும்போது அவ்வளோ க்ரௌடு இருந்தது. அங்கே நம்ம ட்ரோனில் ஷூட் பண்ணோம், நிறைய ஃபோட்டோஸ்லாம் நம்ம அன்றைக்கே ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ முதலமைச்சருக்கு இப்போ வரும்போது பார்க்குறேன், அவர் வண்டியில் வராரு, அவரை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, ஃப்ரெண்டில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, பின்னாடி பண்ணல. காரணம் என்ன, பின்னாடி சேர்லாம் எம்டி. ஒரு முதலமைச்சர் வரும்போதே இந்த நிலைமை இருக்குது. எங்கள் பொதுச் செயலாளர் அளவுக்கு கூட மாசு கிடையாது உங்கள் முதலமைச்சருக்குன்றதை இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ இன்னும் வருங்காலத்தில் என்னென்ன மாறப்போகுது, என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. திமுக கிட்ட இருந்து ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான் வைக்கிறேன். நீங்கள் மாநாடோ பொதுக்கூட்டமோ என்ன வேணால் போடுங்க, ஒரு ரூமுக்குள்ளே போட்டிங்கன்னா இங்கே யாருக்குமே தெரியாது. நீங்கள் இந்த மாதிரி கிரவுண்டில் போட்டிங்கன்னா நம்ம பசங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் நேற்று துண்டு துண்டாக எடுத்து போட்டாங்க. என்ன நடக்குது, மழை பெய்யும்போது எல்லாம் சேரை கவுத்தி வச்சிருக்காங்க, கொடையை எடுத்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம மாநாட்டில் வெயிலில் உட்காரும்போது நிறைய பேர் சேரை தலையில் வச்சு உட்காந்துருந்தாங்க, கொடையை பிடிச்சி உட்காந்துருந்தாங்க. அப்போ நிறைய ரிப்போர்ட்டர்ஸ் கூட நிறைய பேர் யூடியூப்ல கூட கேட்டிருந்தாங்க, என்னப்பா உங்கள் கூட்டத்தில் எல்லாருமே சேரை தலையில் தூக்கி வச்சிருக்காங்க, மாநாடு ஈவினிங் தானே, எதுக்கு மதியானம் வந்து உட்காந்துருக்காங்க, என்ன இந்த நிலைமை, உங்களோட நிர்வாகிகள்லாம் பார்க்க மாட்டாங்களா அப்படின்ட்டு. நேற்று என்ன நடந்திருக்கு, முப்பெரும் விழால மழை பெய்யும் போது எல்லாருமே சேரை கவுத்தி தலை, இது இயல்பு, மனித வாழ்க்கையில இதெல்லாம் இயல்பு. மனிதர்களாக இருந்தால் அதெல்லாம் தெரியும், நமக்கெல்லாம் உணர்ச்சி இருக்குது, மழை பெய்யுது தண்ணியை ஊற்றுதுன்னு நமக்கு தெரியும். அப்போ சேர் அங்கே இருக்கிற சேர் எடுத்து கவுக்க தான் செய்வாங்க. இப்போ என்ன சொல்கிறீங்க சொல்கிறீங்களா கட்டமைப்பு இல்லை, இவங்களுக்கெல்லாம் ஒழுக்கம் சொல்லிக் கொடு. அப்படி ஒழுக்கம் சொல்லிக் கொடுக்குறதா இருந்தால் முதல்ல திமுக நிர்வாகிகள் உடன்பிறப்புகளுக்கு தான் முதல்ல ஒழுக்கம் சொல்லிக் கொடுக்கணும். ஆனால் அவங்க பண்ண விஷயங்கள் நேற்று பார்க்கணும். ஒருத்தர் லுங்கி எடுத்து போடுறாரு, ஒருத்தர் அந்த முதலமைச்சர் வர இடத்துல பிஸ் அடிக்கிறாரு. இதெல்லாமா ஒழுக்கம் சொல்லுங்க பார்ப்போம். இன்னும் நிறைய காமெடியெல்லாம் நடந்திருக்கு, அதெல்லாம் நான் சொன்னால் இன்னும் கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும். அதனால் இதோட நான் நிறுத்திக்கிறேன். நீங்கள் முப்பெரும் விழாவோட இந்த ஃப்ளாப்பான விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை பற்றி கேட்குறீங்க, வில்லிவாக்கம் ஜே அஸ்வின், அதுதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல். ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் இதை பற்றி, இந்த முப்பெரும் விழாவை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஸோ எல்லாருமே, அதாவது கூட்டம் கூட்டுற எல்லாருமே தலைவர் தளபதி ஆக முடியாது. ஸோ கூட்டம் கூடுதுன்னா ஒரே ஒருத்தருக்காக கூடும். இனிமே வருங்காலத்தில் வேற ஒரு நடிகருக்கோ இல்லை வேற ஒரு அரசியல் தலைவருக்கோ கூடுமானா சந்தேகம். இந்த அளவுக்கு மக்களை இழுக்கிற ஒரு சக்தி எங்கள் தலைவருக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.